அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. மறுமை நாளில் மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டப்படுவது எப்படி? புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 6522வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாள் ஏற்படுவதற்கு சற்று முன் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி மக்கள் மூன்று பிரிவினராக ஒன்று திரட்டப்படுவார்கள். அதில் முதல் பிரிவினர் அச்சத்துடனும் ஆர்வத்துடனும் செல்வார்கள். இரண்டாவது பிரிவினர் வாகன பற்றாக்குறையினால் தாமதித்து பின்னர் ஒரே ஒட்டகத்தின் மீது 2 பேராக, ஒரே ஒட்டகத்தின் மீது 3 பேராக, ஒரே ஒட்டகத்தின் மீது 4 பேராக, ஒரே ஒட்டகத்தின் மீது 10 பேராக செல்வார்கள். அவர்களில் எஞ்சியவர்களே மூன்றாவது பிரிவினர் ஆவார். அவர்களை பூமியில் ஏற்படும் ஒரு பெரும் தீ விபத்து ஒன்று திரட்டும். அவர்கள் மதிய ஓய்வெடுக்கும் போதும், இரவில் ஓய்வெடுக்கும் போதும், காலை நேரத்தை அடையும் போதும், மாலை நேரத்தை அடையும் போதும், இப்படி எல்லா நேரங்களிலும் அந்த தீ அவர்களுடனேயே இருக்கும். மேலும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் இறை தூதர் அவர்களே, திருக்குரான் அத்தியாயம் 25 43வது இறை வசனத்தின்படி மறுமை நாளில் இறை மறுப்பாளன் தன்னுடைய முகத்தால் நடத்தி இழுத்து செல்லப்படுவது எப்படி என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இம்மையில் அவனை 2 கால்களால் நடக்க செய்த இறைவனுக்கு மறுமை நாளில் அவனை அவனுடைய முகத்தால் நடக்க செய்திட முடியாதா என்று திருப்பி கேட்டார்கள். இதை அறிவித்த கத்தாதா இப்னு தி ஆமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், ஆம் முடியும், எங்கள் இறைவனின் வலிமையின் மீதானையாக என்றார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் செருப்பணியாதவர்களாக, நிர்வாணமானவர்களாக, காலால் நடந்தவர்களாக, விருத்த சேதனம் செய்யப்படாதவர்களாக, பிறந்த மேனியுடன் அல்லாஹ்வை சந்திப்பீர்கள் என்று கூறினார்கள். மேலும் புகாரியிலே 6525வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொற்பொழிவு மேடையின் மிம்பர் மீது இருந்தபடி, நிச்சயமாக நீங்கள் செருப்பணியாதவர்களாக, நிர்வாணமானவர்களாக, விருத்த சேதனம் செய்யப்படாதவர்களாக அல்லாஹ்வை சந்திப்பீர்கள் என்று உரையில் குறிப்பிட்டதை நான் கேட்டேன் என்று கூறினார்கள். விருத்த சேதனம் செய்யப்படாதவர்களாக ஒன்று திரட்டப்படுவீர்கள். அல்லாஹ் கூறினான், முதன் முதலாக அவர்களை நாம் படைத்தது போன்றே அந்நாளில் அவர்களை மீண்டும் படைப்போம். இது நம் மீது பொறுப்பம் விட இது நம் மீது வாக்குறுதியாகும். இதை நாம் நிச்சயம் செய்வோம் என்று திருக்குரான் 21வது அத்தியாயம் 104வது இறைவசனத்தின்படி கூறினார்கள். மறுமை நாளில் படைப்பினங்களிலேயே முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படுபவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். மேலும் என் சமுதாயத்தாரில் சில பேர் இடப்பக்கமாக நரகம் நோக்கி கொண்டு செல்லப்படுவார்கள். அப்போது நான் என் இறைவா, இவர்கள் என் தோழர்களில் சிலர் என்பேன். அப்போது அல்லாஹ், இவர்கள் உங்களுடைய இறப்புக்கு பின் மார்க்கத்தில் என்னவெல்லாம் புதிது புதிதாக உருவாக்கினார்கள் என்று உங்களுக்கு தெரியாது என்பான். அப்போது நான் நல்லடியார் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை போன்று நான் அவர்களுடன் இருந்தவரை அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தேன். நீ என்னை திருப்பி அழைத்து கொண்ட போது நீயே அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தாய். திருக்குரான் 5வது அத்தியாயம் 117 இறை வசனத்தின்படி என்று சொல்வேன். அப்போது இவர்கள் தம் குதிகால் சுவடுகளின் வழியே மார்க்கத்தில் இருந்து வெளியேறி கொண்டே இருந்தார்கள் என்று கூறப்படும். மேலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நீங்கள் மறுமை நாளில் செருப்பணியாதவர்களாக, நிர்வாணமானவர்களாக, விருத்த சேதனம் செய்யப்படாதவர்களாக ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே நான், இறை தூதர் அவர்களே, நிர்வாணமான ஆண்களும் பெண்களும் சிலரை சிலர் பார்ப்பார்களே என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த எண்ணம் அவர்களுக்கு ஏற்படாத அளவுக்கு அங்குள்ள நிலைமை மிக கடுமையானதாக இருக்கும் என்று கூறினார்கள்.